போராடும் மாணவ செல்வங்களே, உங்களுக்கு எனது பாராட்டுகளும் வணக்கங்களும். ஒரு சில மாணவர்கள் தவறான கோரிக்கையை வைத்து போராடுவதை பார்த்தே உங்களிடம் பேச வந்துள்ளேன். அதாவது தமிழக கல்விக் கொள்கையை உயர்த்திவிட்டு, தரத்தை உயர்த்திவிட்டு நீட்டை கொண்டு வாருங்கள், அதுவரை நீட்டு எங்களுக்கு தேவையில்லை என்று பேட்டி கொடுக்கிறார்கள். மாணவர்களே, நீட் என்பது ஒரு அயோக்கிய திட்டம், இது அறவே தேவையில்லை என்பதுதான் நமது கோரிக்கையாக இருக்க வேண்டும். இதைவிட முக்கியமான வலுவான ஒரு கோரிக்கை, இந்திய அரசியல் சாசனத்தின் பட்டியல் 2இல் இருந்த கல்வியை, அதாவது மாநில உரிமையாக இருந்த கல்வியை எடுத்து மூன்றாவது பட்டியலில், அதாவது பொது உரிமையாக மாற்றியிருக்கிறார்கள். இதனால் தான் மைய அரசு கல்வியை தனது கொள்கையாய் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இப்படி மாற்றியதை திரும்ப பெற்று இரண்டாம் பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வர வேண்டும் என்பது நமது மிக தலையான கோரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம், கல்வி என்பது மாநில உரிமை. வரலாற்றின் பின்னணியிலும் பண்பாட்டின் பின்னணியிலும் தான் கல்வி திட்டங்கள் அமைக்கப்பட வேண்டும். நமது வரலாற்றை மைய அரசு தொடர்ந்து கல்விகளில் புறக்கணித்து வருகிறது. வேலு நாச்சியாரை யாருக்கு தெரியும்? வீரமங்கை, ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய வீரமங்கை யார் என்று கேட்டால் எல்லோரும் ஜான்சி ராணியை தான் சொல்வீர்கள். காரணம், உங்களுக்கு ஜான்சி ராணி மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. வேலு நாச்சியார் தான் கடைசி வரை ஆங்கிலேயர்களை விரட்டி அடித்தவர், ஒரு முறை கூட தோற்காதவர். ஆனால் அவர் வரலாறு நமக்கு தெரியாது. இங்கு தென்னகத்தில் தான் இந்திய விடுதலை போராட்டம் முதல் முறை தொடங்கியது. ஆங்கிலேயர்களை வெளியே போக சொல்லி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடிய தமிழர்கள் தான் விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். ஆனால் இது முழுமையாக இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. தொழிற்சங்கத்தை தொடங்கிய முன்னோடியான திருவிக்காவும் சீரி சிங்காரப்பிள்ளையும் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி தமிழர்களுடைய எல்லா வரலாறும் எல்லா வளங்களும் நலங்களும் மறைக்கப்பட்டிருக்கிறது, பெருமைகள் மறைக்கப்பட்டு வருகிறது. எனவே கல்வி என்பது தமிழருடைய கல்வியாக இருக்க வேண்டும், தமிழ்நாட்டின் கல்வியாக இருக்க வேண்டும். ஒன்று. சரி, நீட்டை ஏன் நான் அயோக்கிய திட்டம் என்று சொல்கிறேன்? கல்வி நமக்கு இடஒதுக்கீடை வழங்கியிருக்கிறது. இந்த இடஒதுக்கீடு ஏன் வழங்கப்பட்டது? தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, பிறகு பிற்படுத்தப்பட்டவர்கள் பிசி, இவர்களுக்கும் மண்டல் கமிஷன் வழியாக விபி சிங் அவர்கள் இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறார். இந்த இடஒதுக்கீடு ஏன் என்றால், பல காலங்களாக கல்வி தமிழர்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு குறிப்பாக மறுக்கப்பட்டது. கல்வி கற்கும் உரிமை இவர்களுக்கு, அதாவது நமக்கு கிடையாது என்றும், அது ஆரியர்களுக்கு மட்டும்தான் என்றும் வகுக்கப்பட்டது.
இதனால் நாம் பின்தங்கி போனோம், கல்வியில் சமுதாயத்தில் பின்தங்கி போனோம். நாம் இதில் இருந்து மீண்டு வருவதற்கான இடஒதுக்கீடு தான் இந்த இடஒதுக்கீடு. இப்போது நீட் வழியாக தேர்வு செய்யும் போது என்னவாகிறது? நீட்டின் அடிப்படையில் தேர்வு. அப்போது இந்த இடஒதுக்கீடு என்பது சமூக நீதியின் அடிப்படையில் உள்ள இந்த இடஒதுக்கீடு என்பதனை வஞ்சகமாக புறந்தள்ளிவிட்டு இந்த நீட்டை ஒரு அளவுகோலாக வைத்து எடுக்கிறார்கள். அப்படி என்றால் நாமெல்லாம் பின்தங்கி விடுவோம். யாரெல்லாம் வருவார்கள் என்றால் மேலாதிக்கம் செலுத்தி கொண்டு இருக்கிறவர்களும் பணக்காரர்களும். பணக்காரர்கள் என்று நான் ஏன் சொல்கிறேன்? 2.5 லட்சம் இல்லாமல் நீட்டுக்கான பயிற்சி வகுப்பில் யாரும் சேரவே முடியாது. இப்படிப்பட்ட நிலையில்தான் நீட் அறவே தேவையில்லை என்று நாம் சொல்கிறோம். கல்வி திட்டத்தை உயர்த்த வேண்டும் என்பதில் நமக்கு மாறுபட்ட கருத்து அல்ல. தமிழ்நாட்டின் கல்வி திட்டத்தை உயர்த்த வேண்டும். ஆனால் இது தாழ்ந்த திட்டம் என்று சொல்வது உங்களை உளவியல் ரீதியாக பலவீனப்படுத்துவதற்கு. நம் மொழியை நீச மொழி என்று நம்மை உளவியல் ரீதியாக பலவீனப்படுத்தினார்கள், நம் ஆளுமையை அழித்தார்கள். பிறகு ஜாதி வழியாக நம்மை பிரித்து இழிந்த ஜாதி என்றார்கள், நாம் ஏற்றுக்கொண்டோம். இப்படி நம்மை நேரடியாக வெல்ல முடியாதவர்கள் உளவியல் ரீதியாக நம்மை பலவீனப்படுத்துகிறார்கள். இதன் இன்னொரு வடிவம் தான் நமக்கு இப்படி திட்டம், நமது கல்வி திட்டம் என்பது தாழ்ந்த திட்டம் என்று சொல்லப்படுவது. இந்த நீட்டினால் இன்னொரு மிகப்பெரிய கேடும் இருக்கிறது. தமிழக வளங்களை தொடர்ந்து அழித்து வரும் இந்த மைய அரசு கடல் மீன் வளங்களை விஷமாக்கி வருகிறது அணு உலையால். விவசாயத்தை நீர் தராமலும் மீத்தேன்களை கொண்டும் அழித்து வருகிறது. இப்போது சுகாதாரத்தையும் அழித்து விட வேண்டும். கிராம அளவில் இருக்கும் சுகாதார கட்டமைப்பை அழித்து விடுவதற்கு தான் நீட். நீட்டில் தேர்ச்சி பெறும் பெரும்பகுதியானவர்கள் வசதி படைத்தவர்களும் வட இந்தியர்களும். நாம் கட்டிய நம் வரி பணத்தில் கட்டிய கல்லூரிகளில், மருத்துவக் கல்லூரிகளில் வடநாட்டவர்கள் வந்து படித்துவிட்டு அவர்கள் அங்கு போய் விடுவார்கள் அல்லது மேல்நாட்டுக்கு போய் விடுவார்கள். ஆனால் தமிழ் நாட்டின் மருத்துவ கல்வி கொள்கையின் மூலம் படிப்பவர்கள் 70 விழுக்காடுக்கு மேல் அல்லது சுமார் 70 விழுக்காடு இங்கு அரசு பணிகளில் தான் இருக்கிறார்கள், அரசு மருத்துவமனைகளில் தான் இருக்கிறார்கள். அதான் கட்டமைப்பு. இப்படி இருக்கும்போது கிராமம் வரை சுகாதாரம் நமக்கு நன்மையாக செம்மையாக இருக்கிறது. இதையெல்லாம் ஒழித்து விட்டால் தமிழர்களை எல்லா வகையிலும் அழித்து விடலாம்.
மட்டுமல்ல, இந்த கார்ப்பரேட்டுகளை கொண்டு வந்து இங்கு குமித்து விடலாம். இதுதான் திட்டம். எனவே நீட் என்பது நமது மேல் திணிக்கப்படும் மிக அயோக்கிய திட்டம் என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள். நம்மை அழிக்கும் இன்னொரு திட்டம் தான் இது, இன்னொரு கைதான் இது என்பதனை புரிந்து கொண்டு இதற்கு எதிராக நாம் போராடுவோம். மாணவர்களே, உங்கள் போராட்டம் கண்டிப்பாக வெற்றி பெறும். மாணவர்கள் நினைத்தால் முடிக்காதது எதுவும் இல்லை. உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.